வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸ்ல இருந்து இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
வணக்கம், செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். பாகிஸ்தானின் திர்ரா பள்ளத்தாக்கில் ஒரு துயரமான சம்பவம் நடந்துள்ளது. இதில் குறைந்தது முப்பது பேர் உயிரிழந்துள்ளனர். செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தெஹ்ரீக்-இ-தலிபான் பாகிஸ்தான், அதாவது டிடிபியுடன் தொடர்புடைய ஒரு வளாகத்தில் வெடிப்பு ஏற்பட்டது. இது பெரும் அழிவை ஏற்படுத்தியது. உள்ளூர் போலீசார் இந்த வெடிப்பு வெடிகுண்டு தயாரிப்பு பொருட்களின் விபத்து காரணமாக ஏற்பட்டது என்று கூறினாலும், குடியிருப்பாளர்களும் எதிர்க்கட்சித் தலைவர்களும் இது பாகிஸ்தான் விமானப்படையால் நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலால் ஏற்பட்டதாக குற்றம் சாட்டுகின்றனர். இந்த முரண்பட்ட தகவல்கள் பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கியுள்ளன. போராட்டங்கள் வெடித்ததுடன் ஒரு தலைப்பட்சமான விசாரணைக்கு கோரிக்கைகளும் எழுந்துள்ளன. இந்த சம்பவம் பாகிஸ்தானின் எல்லைப் பகுதிகளில் நிலவும் மோதலின் சிக்கலான மற்றும் நிலையற்ற தன்மையை எடுத்துக்காட்டுகிறது. நாங்கள் இந்த வளர்ந்து வரும் கதையை தொடர்ந்து பின்பற்றுவோம்.